எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல் ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலையதார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண உன் நேரம் வீண் போகாது. நடிகர் விஜய் தமிழக வெற்றி கட்சியினுடைய தலைவர், தமிழ்நாட்டிலே வந்து இப்பொழுது எல்லோராலும் எதிர்பார்க்கப்பட்டக்கூடிய ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் அடித்து ஆட ஆரம்பித்திருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. இது நாள் வரைக்கும் வந்து விஜய் வந்து பப்ளிசிட்டி ஸ்டண்ட் தான் பண்ணிட்டுருக்கார். இங்குள்ள ஊடகங்கள் எல்லாம் அவருக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகின்றன. அவருக்கு வந்து 20, 25, 30% வாக்குகள்லாம் கிடைக்கும் என்பது பல்வேறு யூகங்கள் தான். அது இல்லாமல் இங்கே இருக்கிற ஒப்பீனியன் போல் எடுக்கிறவங்க, தேர்தல் கருத்து கணிப்பு எடுப்பவர்களும் கூட விஜய்க்கு சாதகமாக களம் இருப்பதைப் போல சித்தரித்து கொண்டு இருக்கிறார்கள் என்று பலவாறாக பேசிக்கொண்டிருந்தோம். அந்த கருத்துக்களை நம்ம சேனலில் கூட நிறையவே பேசியிருக்கோங்கிறது தான் கலை யதார்த்தம், அதுதான் உண்மை. ஆனால் இந்த கருத்துக்கள் எல்லாம் மெல்ல மெல்ல உண்மையாக மாறக்கூடிய திசையிலே முதல் முறையாக நடிகர் விஜய் காலெடுத்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. நேற்றைக்கு தமிழகத்திலே பெரிதும் பேசப்பட்டு கொண்டிருக்கும் திருப்புவனம் கோவில் காவலாளி, மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் காவல்துறையினால் அடித்து கொலை செய்யப்பட்ட அந்த குடும்பத்தினரை நேரில் சென்று விஜய் சந்தித்தார். இதில் வந்து நல்ல சுவாரஸ்யமான விஷயங்கள் என்னாக, வழக்கமாக விஜய் சந்திக்கப் போகிறார், இல்லை விஜய் வந்து ஒரு புது நிகழ்விலே கலந்து கொள்கிறார் என்று சொன்னால் நிறைய மீடியா அதை முன்னாடியே தெரிந்து கொண்டு விஜய் போக போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கும். ஆனால் இந்த நிகழ்விலே வந்து கடைசி நிமிடம் வரை விஜய் வந்து அங்கே போய் திருப்புவனத்தில் வந்து அந்த அஜித்குமாருடைய தாயையும் அவருடைய தம்பியும் சந்திக்கும் வரைக்குமே வந்து எவ்ரி திங் வாஸ் சீக்ரெட், எல்லாமே சீக்ரெட்டாக இருந்தது. அங்கே சென்ற பிறகுதான் ஊடகங்களுக்கு வந்து விஜய் அங்கே சென்றிருக்கிறார், விஜய் வந்து அங்கே இருக்கிறார் என்ற ஒரு தகவல் இருந்தது. இது வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜி மாற்றம் விஜயுடைய தரப்பில் வந்து. இது நாள் வரைக்கும் வந்து பொதுவெளிக்கு போகும்பொழுது பெரிய ஊர்வலமாக கான்வாயாக 50-60 காரில் போகிறது, பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறது, ஒரு கேரவனை எடுத்துக்கொண்டு போகிறது, அவையெல்லாம் கூட இங்கே வந்து பெரிய அளவில் மற்ற அரசியல் கட்சிகளால் இது விமர்சிக்கப்பட்டன. அதாவது ஒரு ஈவெண்ட் மேனேஜர் மாதிரி கட்சி நடத்துகிறார், இது ஒன்றும் சினிமா ஷூட்டிங் கிடையாது, அரசியல் ஒன்றும் சினிமா ஷூட்டிங் கிடையாது, அரசியலுங்கிறது ஒரு சீரியஸான பிஸ்னஸ். அதை வந்து இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு கிண்டல் செய்யப்பட்டது. ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் விஜய். தன்னுடைய வீட்டில் அமர்ந்து கொண்டு வந்து விஜய் அரசியல் களத்திலே இருந்து டைரெக்டாக வீட்டிலிருந்தே சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. இப்படி பலவிதமான விமர்சனங்கள் மீடியாவில் இருந்து வந்திருக்கின்றன. இன்னும் சொல்லப்போனால் பல எதிர்க்கட்சிகள் வந்து பெரிய அளவில் அந்த ஒரு அவருடைய ஸ்டைல் இது வரைக்கும் விமர்சித்து வந்தன. அவர்களையெல்லாம் பெரிய அளவில் ஆச்சரியப்படுத்தும் வகையிலே என்று சொல்வதை விட இன்னும் ஒரு படி மேலே போனால் அவர்கள் மூஞ்சிலெல்லாம் கரியை பூசி விட்டார் விஜய் நேற்று அப்படிங்கிறது சொன்னால் அது தவறில்லை. அதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவராக வருகின்ற ஒருவர் களத்திலே சென்று மக்களோடு மக்களாக நிற்பதற்கு தயாராக இருக்கிறார் என்ற பட்சத்திலே விஜய் ஆகிய நானும் அதற்கு தயாராகத்தான் இருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் அதை நான் சொல்லிவிட்டு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. எங்கே எப்பொழுது இருக்க வேண்டுமோ அங்கே நான் இருப்பேன். அந்த உழைப்புக்கு நானும் தயாராக இருக்கிறேன், என்ற கட்சியும் தயாராக இருக்கிறது என்ற ஒரு பெரிய ஒரு ஒரு சமிக்கை, ஒரு சிக்னலை வந்து விஜய் கொடுத்திருக்கிறாருங்கிறது தான் உண்மை. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம்னாக்க, இங்கே உள்ள பிரதான எதிர்க்கட்சி தலைவரான Edappadi Palanisamy வந்து திருப்புவனம் நேரில் சென்று அந்த குடும்பத்தினரை சந்திக்கவில்லை. முதலமைச்சர் ஸ்டாலின் சார்பிலே கூட ஒரு அமைச்சர் சென்றிருந்தாரே தவிர உதயநிதி ஸ்டாலினோ இல்லை கட்சியிலே மிக மிக முன்னணியில் உள்ளவர்களோ ஏன் மகளிர் அணி தலைவி கனிமொழி அவர்களோ வந்து நேரிலே செல்லவில்லை. முதலமைச்சர் வந்து தொலைபேசியிலே தொடர்கொண்டு I am very sorry என்று சொல்லியிருக்கிறார். அது ஒரு பெரிய விஷயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினராக பேசப்படுகிறது. எப்படி வந்து ஒரு தந்தை ஸ்தானத்தில் இருக்கும் ஒரு முதல்வரை வந்து தன்னுடைய அரசாங்கத்திலே யாரோ செய்த தவறுக்காக சாரி கேட்க தயாராக இருக்கிறார், இதுதான் நல்லாட்சி அப்படிங்கிற மாதிரி திமுகவினர் பேசி வருகிறார்கள். அதிமுகவை பொறுத்தவரை முதலமைச்சர் ஃபோன் பண்ணி பேசி ஒரு 2 நாள் கழித்து பொறுமை Edappadi Palanisamy வந்து ஃபோன் பண்ணி அங்கே இருந்த அமைச்சர் RV Udhayakumar மூலமாக அந்த குடும்பத்தினரிடம் பேசினார். அது வந்து ஒரு காப்பி கேட் ஸ்ட்ராட்டஜின்னு எல்லோருமே கிண்டல் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அதாவது Edappadi Palanisamy சேலத்திலிருந்து திருப்புவனம் வந்து ஒரு 4 மணி நேரம் தான் பயணம். சேலத்திலிருந்து திருப்புவனம் சென்று அங்கே அவர்களை நேரிலே சந்தித்திருக்கலாம் Edappadi Palanisamy. ஆனால் அவர் தான் இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார் என்ற ரீதியான விமர்சனங்கள் உறுதியாக இந்த விஷயத்தில் வருங்கிற சந்தேகமே கிடையாது. அரசியலை பொறுத்தவரை, தேர்தலை பொறுத்தவரை அந்த கில்லர் இன்ஸ்டிங்க்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு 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 வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பிலே விளாசி விளையாட வேண்டும். அந்த வாய்ப்பில் விளாசி விளையாடவில்லை என்று சொன்னால் அது வந்து வாக்குகளாக மாறுவது ரொம்ப கடினம். இதில் வந்து விஜய் உடைய தரப்பில் பல கணக்குகள் இருந்திருக்கின்றன. ஒரு கணக்கு வந்து அவருக்கு ஏற்கனவே இப்போ இருக்கிற ஒப்பீனியன் போல் பலவற்றிலுமே வந்து டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கோஸ்டல் டிஸ்ட்ரிக்ட்ஸ், கரையோர மாவட்டங்கள், வட தமிழ்நாடு, அதாவது சென்னை மகாபலிபுரம் தொடங்கி அந்த பக்கம் நாகப்பட்டினம் வரை உள்ள அந்த கோஸ்டல் தமிழ்நாடுல அவருக்கு பெரிய அளவிலான ஆதரவு இருக்கிறது. அது மட்டுமல்ல, அதை ஒட்டிய டெல்டா மாவட்டங்களிலே அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஃபேக்டராக சொல்லப்படுகிறது. இந்த பகுதிகளில் வந்து பல இடங்களிலே வந்து எங்கெல்லாம் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலிமையாக இருக்கிறதோ அங்கே வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து அவர் காலி பண்ணிடுவார். எங்கெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையாக இருக்கிறதோ அங்கே பாட்டாளி மக்கள் கட்சியை காலி பண்ணுவார். அதுவும் இல்லாமல் மீனவர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ வாக்குகள் பெரிய அளவில் விஜய்க்கு வரும் அப்படிங்கிற ஒரு கணக்குகள் ஏற்கனவே இருந்துதான் வருகின்றன. அந்த ஒரு கணக்கிலே வந்து வலு சேர்க்கும் வரையில் தான் விஜயோட இந்த நடவடிக்கை இருந்திருக்கிறது. திருப்புவனம் பார்த்தீங்கன்னா ஜியோகிராஃபிக்கிலே வந்து ஒரு ஒரு டெல்டாவுக்கு நெருக்கமான ஒரு பகுதி. ஒரு விதத்தில் பார்த்தா அது வந்து கோஸ்டல் தமிழ்நாடு அண்ட் டெல்டாவில் தான் வரும். சென்னையிலிருந்து உத்தேசமாக 280 அல்லது 300 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. அந்த 300 கிலோமீட்டர் தூரத்தை பயணப்பட்டது கூட வெளியே தெரியவில்லைங்கிற அளவுக்கு அந்த பயணம் ரகசியமாக வைக்கப்பட்டு இறுதியில் அந்த குடும்பத்தாரோடு அவர் சந்தித்த புகைப்படங்கள் தான் மீடியாவில் வந்து வெளியே வந்தன. ஆக இது வந்து ஒரு marked shift in Vijay strategy அல்லது விஜய் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி என்று ஆங்கிலத்தில் சொல்லலாம். அதாவது அவர் இதுகாரம் வரை அவர் வந்து செய்து கொண்டிருந்த ஸ்ட்ராட்டஜியிலிருந்து இது ஒரு முற்றிலும் மாறுபட்ட ஒரு புதிய ஒரு அடியை எடுத்து வைத்திருக்கிறார் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது.
நம்ம எப்பவுமே சொல்லுவோம், அரசியலுங்கிறது ஒரு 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 மேரத்தான், ஒரு 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் மேலே ஒரு 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம்னா டக்குன்னு ஓடிட்டு முடிச்சுட்டு நின்றுக்கலாம். ஆனால் அரசியல் அப்படி கிடையாது. அரசியல் வந்து தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த ஓட்டம் ஓராண்டு ரெண்டாக இருக்கலாம், இல்லை 7-8 ஆண்டுகளாக இருக்கலாம். விஜயை பொறுத்தவரை அவருக்கு வந்து முதல்வர் கனவுகள் இருக்கின்றன. விரைவில் முதல்வராக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் என்ற செய்தி பொதுவாக வெளியே சொல்லப்படுகிறது. ஆனால் நேற்று நடந்த சம்பவங்களை வந்து ஒரு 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 அடிப்படையாக வைத்து பார்த்தால் உறுதியாக விஜய் வந்து ஒரு மாரத்தான் ஓட்டத்திற்கு இங்கே தயாராக இருக்கிறார். இங்கே வலுவாக உள்ள எதிர்க்கட்சிகள், வலுவாக உள்ள ஆளுங்கட்சி எல்லாம் எதிர்த்து களமாடுவதற்கு விஜய் தன்னை தயார்படுத்தி வருகிறார் என்பது தெள்ள தெளிவாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் he has got the right political advice. நேற்று நடந்த விஷயம் வந்து சரியான ஒரு பொலிட்டிக்கல் அட்வைசர் இருந்தால்தான் நடந்திருக்க முடியும். இப்படி வந்து ரகசியமாக வைக்க வேண்டும், யாருக்கும் சொல்ல தேவை கிடையாது. அங்கு சென்ற பிறகு அந்த புகைப்படங்கள், விஷுவல்கள் வந்து டிவி மீடியாவில் வந்து பத்திரிகைகள்லாம் வந்தாக்க அது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை விஜயோடைய அரசியல் பார்வை மீது ஏற்படுத்தும். மக்களுக்குமே கூட, பொதுமக்களுக்குமே கூட பரவாயில்ல, விஜய் வந்து இங்கே வந்து ஒரு சீரியஸான பாலிட்டிஷியனாக வந்திருக்கிறார் அப்படிங்கும்போது அவர் நடிகர் என்ற விஷயம் அடிபட்டு போயிடுது. ஒரு நடிகருங்கிறது ஒரு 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 அறிமுக குவாலிஃபிகேஷன் அரசியலுக்கு வருகிறது. ஆனால் அதற்கு பிறகு அரசியலிலே வந்து அவர் என்ன செய்கிறார் ரொம்ப முக்கியம். காலஞ்சென்ற முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன், அதே போல் ஜெயலலிதா, இவர்கள் எல்லாமே வந்து திரைத்துறையிலே பல்லாண்டுகள் இருந்த பொழுது கூட, பல ஆண்டுகள் இருந்து பணியாற்றினாலும் கூட அரசியலுக்கு வந்து அவங்க கடுமையான உழைப்பை போட்டு தான் அவங்க மேலே வந்தாங்க. அவங்களுடைய வழியிலே பல ஆண்டுகள், 10 ஆண்டுகள், 15 ஆண்டுகள் கடுமையான உழைப்பு, கடுமையான மக்கள் சந்திப்புகள், கடுமையான போராட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள், இப்படி அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சு தான் இது போகிற திரைத்துறையிலிருந்து வந்தவர்களாம் வென்றிருக்கிறார்கள். சமீப காலத்தில் வந்து கேப்டன் விஜயகாந்துமே கூட அப்படித்தான் அவருடைய கட்சியை வளர்த்தார். அவ்வளவு கடினமாக போராடி தான் தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு 10% வாக்குகளை ஏற்ற முடிஞ்சது. ஆனால் விஜயை பொறுத்தவரை வந்து சர்வசாதாரணமாக அவர் 18-லிருந்து 25% வாக்குகளை பெறுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. நேற்றைக்கோ அல்லது இன்றைக்கு காலையோ வந்திருக்கும் ஒரு துக்ளக் பத்திரிகையுடைய ஒரு கணிப்பு கூட எளிதிலே விஜய் வந்து 20% வாக்குகளை பெறப்போகிறார் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில். இன்னும் சொல்லப்போனால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை வந்து விஜய் பெறுவது எளிதாக இருக்கும். ஆளுங்கட்சியை தோற்கடிக்க மாட்டாங்கிறது வேற விஷயம். ஆனால் உறுதியாக பல இடங்களிலே வந்து அதிமுக பாஜக கூட்டணி பின்னுக்கு தள்ளும் வலிமை வந்து விஜயுடைய கட்சிக்கு தனியாகவே இருக்கிறது. இன்னும் வந்து முக்கியமாக பார்க்க வேண்டும் என்று விஜயுடைய கட்சியினும் கூட்டணியெல்லாம் வைக்கவே கிடையாது. அவங்க வந்து இப்போதைக்கு தனியாகத்தான் இருக்கிறார்கள். எல்லோரும் அவங்கள கூட்டணி வைக்க கெஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அதிமுக கெஞ்சுகிறது, ஒரு பக்கம் பாஜக கெஞ்சுகிறது. ஆனால் அவர்கள் இன்று வரை வந்து கூட்டணி பற்றி ஒன்று அறிவிக்கவில்லை. ஒருவேளை கூட்டணி வைத்தால் சிறிய கட்சிகளோடு கூட்டணி வைப்பார்களாக இருக்கலாம். ஆக தன்னந்தனியாகவே விஜய் வந்து பல இடங்களிலே வந்து சவாலாக வரக்கூடும் இந்த எதிர்க்கட்சிகளுக்கு. இன்னொன்று வந்து இப்போ வந்து சுரத்து இழந்திருக்கின்ற அதிமுக, சுரத்து இழந்திருக்கின்ற Nainaar Nagendran, இதற்கு முன்பு தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை அவர்கள் இருந்த பொழுது வந்து அவர் வந்து இந்த மாதிரி அக்ரெசிவ் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருந்தார். பத்திரிகைகளில் வந்து காட்டமாக பேசுவது, ஒரு சம்பவம் நடந்தாலும் அந்த சம்பவத்தை வந்து பொலிட்டிக்கல் மைலேஜ் எப்படி எடுக்கணும்னு பார்க்கறது.
அந்த ஸ்டைலிருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு ஸ்டைலில் தான் Nainaar Nagendran இருக்கிறார். அதாவது எனர்ஜி லெவல்ஸ் பயங்கர டிஃப்ரென்ஸ். அண்ணாமலைக்கு இருந்த எனர்ஜி லெவல் வந்து 100ல் 1 பங்கு கூட நயினார் நாகேந்திரனுக்கு கிடையாது. அது வந்து என்ன பிரச்சனைனாக்க வந்து பாஜக ஆதரவாளரே கூட அதை தான் பார்ப்பாங்க. அதாவது Nainaar Nagendran நல்லாவே பண்ணிட்டு இருந்தாலுமே கூட கம்பேரிசன் வந்து அண்ணாமலையோட தான் வரும். அண்ணாமலை அவள் நல்லா பண்ணார், இவர் ஒன்றும் பண்ணல தான் வரும். அதை இவர் உடைத்து காட்ட வேண்டும் என்றால் இவர் வந்து சட்டமன்ற தேர்தலில் தொகுதிகள் வெல்ல வேண்டும். ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு அவர் வந்து வெல்ல முடியுங்கிறது தெரியவில்லை. அதிமுகவை தட்டு தடுமாறி கொண்டு இருக்கிறது போன்ற தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பலமுறை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அதிமுக பாஜக கூட்டணி உள்ள அளவிலே வந்து பத்தாது திமுகவை வீழ்த்துவதற்கு என்று. அந்த அடிப்படையிலே பார்த்தால் விஜயுடைய நேற்றைய நகர்வு ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் என்று சொன்னால் எந்த விதமான தவறுமே கிடையாது. இது வந்து விஜயுடைய ஆதரவாளராகவோ இல்லை விஜய் விசரியாகவோ இருந்து பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதுகாரும் வரை விஜயை பற்றிய கணிப்புகள், விஜயை பற்றி பல அரசியல் ஆய்வர்கள், ஜேர்னலிஸ்ட் எல்லாம் நினைத்து நினைத்து வந்தது. அவர் வந்து ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பொலிட்டீஷியன், வீட்டிலிருந்து என்ன எல்லாமே பேசுவார். புஸ்ஸி ஆனந்த் மற்றும் அவருடைய கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் களத்தில் இருக்காங்க, விஜய் களத்துக்கு வரமாட்டார் என்ற ஒரு பெரிய ஒரு கணக்கை வந்து முற்றிலுமாக பொய்த்து அதை வந்து தவிடுபடி ஆயிருக்கிறார் அப்படிங்கிற நேற்று விஜய்ங்கிறதான் முக்கியமான விஷயம். இது போன்ற நகர்வுகளை வந்து மேலும் மேலும் அவர் எடுத்தார் என்றால் உறுதியாக அவருடைய கட்சி மேலும் மேலும் வலிமை அடையுங்கிற சந்தேகமே கிடையாது. ஏற்கனவே வந்து இளைஞர்கள் மற்றும் பெண்களுடைய ஆதரவு பெரிய அளவில் நடிகர் விஜய்க்கு இருக்கிறது என்ற தகவல்கள் வருகின்றன. அகைன் இது வந்து இந்த சர்வேலாம் உண்மையா பொய்யாங்கிறது தான் காலம் காட்டி கொடுக்கும். ஆனால் அவர் போகின்ற திசை சரியான திசையாக மாற துவங்கி இருக்கிறது. அவர் ஓடுகின்ற திசை வந்து கள அரசியலை புரட்டி போடக்கூடிய வழியிலே தான் போய்கொண்டிருக்கிறதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப் நேற்று எடுத்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால் மிகையாகாது. இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவர்கள் விரும்புவதுமே கூட இதுதான். இங்கே வந்து எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய Edappadi Palanisamy மற்றும் அண்ணாமலையை வந்து பாஜகவை வந்து ஓரம் கட்டி விட்டார்கள்ங்கிறது வேற விஷயம். அவர்களெல்லாம் வந்து எதிர்களத்தில் இருக்கிற எதிர்த்தரப்பில் இருப்பதை விட சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் M K Stalin, முதலமைச்சர் M K Stalin, Udhayanidhi Stalin வர்சஸ் விஜய் அப்படிங்கிறத அவங்களுமே விரும்புகிறாங்க. அவங்களுக்கு வந்து அது ஈஸியாக எளிதிலே வந்து அவர்கள் வந்து விஜயை கையாண்டு வெற்றி கனியை பெற முடியும். இன்னொன்று வந்து அவங்களுக்குமே லாங் டேர்ம் உதயநிதிக்குமே கூட நீண்ட கால அரசியலில் வந்து விஜயை ஒரு எதிரியாக பார்ப்பது அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது. அண்ணாமலை இருந்தால் பயங்கர தலைவலி இருந்திருக்கும். அந்த அண்ணாமலையை வந்து பாஜகவே வந்து ஒதுக்கி கொண்டு விட்டது. Edappadi Palanisamy வந்து உறுதியாக வந்து அந்த திசையிலே பயணிக்கவில்லை என்று அப்படி பலவிதமான கருத்துக்கள் இருக்கின்றன. அந்த விதத்திலே பார்த்தால் திமுகவுக்கும் அவங்க ஆசை நிறைவேறப் போகிறது என்று தான் பலரும் சொல்லுகிறார்கள். களம் வந்து திமுக தமிழக வெற்றி களமாக இருக்க வேண்டும் என்பதுதான் திமுகவுடைய நெடுநாளைய ஆசை. அப்படி மாற்ற வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறது வந்து இங்கிருக்கும் சூழ்நிலைகள் கள யதார்த்தங்களால் அது நடக்கப் போகிறது, நடந்து கொண்டிருக்கிறது என்ற சூழ்நிலை இருக்கிறது. இப்படி பல சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து நேற்றைய ஒரே ஒரு சம்பவம் மாற்றி போட்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. நம்ம பலமுறை சொல்லுவது போல் விஜயுடைய அந்த தேர்தல் வெற்றிங்கிறது வெறும் மார்க்கெட்டிங் தந்திரமா இல்லை உண்மையாகவே அவருக்கு பெரிய அளவில் வாக்குகள் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கான விடை வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் முடிவிலே தான் இருக்கும். ஆனால் உறுதியாக அவர் பயணிக்கும் திசை சரியாக இருக்கும் என்று தெரிகிறது. அந்த மேரத்தான் ஓட்டம் ஓடத் தொடங்கியிருக்கிறார் என்று தெரிகிறது. அரசியலுங்கிறது ஒரு 100 மீட்டர் ஓட்டம் அல்ல அப்படிங்கிறது எனக்குமே நன்றாக தெரியும் என்பதை அவர் தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார். இந்த ஒரு சுவாரஸ்யமான கண்ணோட்டத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளத்தான் நான் வந்து உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. நான் வேறொரு சுவையான கண்ணோட்டத்துடன் விரைவில் பார்க்கிறேன். மிக்க நன்றி.